வில்பத்து காடழிப்பு தொடர்பிலான ஜனாதிபதி விசாரணை அறிக்கை தாமதமடைவதாக தெரிவித்து இன்று பத்திரமுல்லையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது.
வில்பத்து தேசிய சரணாலயத்திற்கு வடக்கே உள்ள கல்லாறு சரணாலயம் எனப்படும் மர்ச்சிக்கட்டி கடியன்குழி பகுதியில் 2000 ஏக்கர் காட்டுப்பகுதி அளிக்கப்பட்டுள்ளதாக சூழலியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். மீள்குடியேற்றப்பட்ட மக்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுக்கும் போது அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் அந்த பகுதியில் 500 ஏக்கர் காணியை அவரின் தேவைக்காக பயன்படுத்தியுள்ளதாக சூழலியலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பத்திரமுல்லையில் இன்று இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
මේ අක්කර
2000 ஏக்கருக்கும் அதிக பகுதி சுத்தப்படுத்தப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து நாம் அவ்வேளையில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை ஒன்றை விடுத்திருந்தோம். இந்த அழிவை உடனடியாக நிறுத்துவதாக அவர் அன்று வாக்குறுதி அளித்தார். இது குறித்து ஆராய்வதற்கு குழு ஒன்றை நியமித்து அறிக்கை ஒன்றை வெளியிடுவதாக கூறிய போதிலும் அந்த அறிக்கையை இந்த நவம்பர் மாதம் வரை எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். எனினும் எவ்வித விசாரணை அறிக்கையும் இதுவரை முன்வைக்கப்படவில்லை. ஆகவே காடுகளை அழிக்கும் செயற்பாடுகளை உடனடியாக நிறுத்தி வனப்பகுதிகளை பாதுகாக்க வேண்டும். எதிர்காலத்தில் காட்டு பகுதியொன்றை காண வேண்டுமாக இருந்தால் இந்த பகுதி மாத்திரமே காணப்படுகின்றது. அதனை பாதுகாத்து தருமாறு கோரியே இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோம்.